ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ 14/3/2024 21/4/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். சூரிய பகவான் 13ஆம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த 3 கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சொல்லணும்னா தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ப்ளஸ் களத்திராதிபதி. சாதாரணமாக துலாம் ராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்கிற மாதிரியே தான் சுச்சுவேஷன் இருக்கும். என்ன ஒரு பணக்கார தோரணை, ஏன்னா உங்களுக்கு வந்து சொந்த பந்தங்கள் ஜாஸ்தி, உறவினர்கள் ஜாஸ்தி, அதே சமயம் நண்பர்கள் ஜாஸ்தி, உங்களை நிறைய பேர் வந்து ஒரு இதுவாக நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி களத்திராதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சந்தோஷமே உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு வாழ்க்கை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழப்பமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். என்ன மனசை வந்து நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் கொண்டு போனீங்க, அதனாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. மற்றபடி குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சமாளிக்கிற, என்னதான் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் நல்ல கிரகம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு அனுகூலங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குங்க. அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிய செவ்வாய் இப்பொழுது பகைருண ரோகஸ்தானமாக்கி 6ஆம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே அங்கே ராகு பகவான் இருக்கார், கூடவே சூரிய பகவான் இருக்கார். இப்போ இவரும் அங்கே போய் உட்கார்றதுனாலே என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட மன வலிமை ஜாஸ்தி ஆகும். மன வலிமை ஜாஸ்தி ஆகும். இப்போ என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா முயற்சிகளை தளர விடக்கூடாது. எந்தாவது ஒரு முயற்சி நீங்கள் 10 முயற்சி மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு 2-3 முயற்சி உங்களுக்கு சாதகம் இல்லை அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் துவண்டு போகக்கூடாது.
அப்படியே மீண்டு வரணும், ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி. அதெல்லாம் விடு, மீதி 7 இருக்குல்ல சாதகமாக, அதை எடுத்துக்கங்க. அதை எடுத்துக்கிட்டு முன்னேற பாருங்க. அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மறைமுக எதிர்ப்புகள், அதாவது பின்னாடி இருந்துக்கிட்டே நோண்டிக்கிட்டு இருப்பான். அவன் எவன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவனால் இருக்கக்கூடிய அந்த வேதனைகள் கண்டிப்பாக விலகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அனுசரணை அப்படிங்கிறத விட அனுகூலம் நிறைய அப்படி இருப்பாங்க சக ஊழியர்கள். மேல் அதிகாரிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு தருவாங்க. ஒரு உயர்வுகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க. சீருடை பணியாளர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வேண்டிய அந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். அதேமாரி கடன் சுமை குறையும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கடன் சுமை குறையும். கடன் சுமை எப்படி குறையும்? ஒரு வருமானம் வரும். எப்படி வருமானம் வரும்? உழைச்சா வரும். எப்படி உழைக்கிறது? ஒரு தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். உத்தியோகத்தில் இருக்க ஒரு உயர்வுகள் கிடைக்கும். அதன் மூலமாகவே நீங்கள் போட்ட அந்த காரியங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், வருமானம் வரும், கடன் சுமை குறையும். சரியா? அட்லீஸ்ட்டு வட்டியாவது கட்டிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் கொண்டு தப்பிச்சுக்கணும். அதாவது கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும், பயன்படுத்தி இது பண்ணிக்கணும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே அங்கே 2 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, இவர் வேறு மூணாவது. அப்புறம் என்ன உடல் ஆரோக்கியத்துக்கு இதுவா என்ன? அதுக்காக கண்ட நேரத்தில் கண்டதை சாப்பிட்றக்கூடாது. சரியா? இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயுமே இந்த கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க. அதை விட பணியாளர்கள்லாம் உங்கள் பேச்சை கேட்பாங்க. அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இந்த தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். சரி, புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், இப்போ ஆரம்பிக்கலாமா சுவாமின்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ 6ஆம் இடத்துல இவ்வளோ பேர் இருக்கும்போது, 7ஆம் இடத்துல குரு வேறு இருக்கும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள். அதனால் டக்குன்னு ஒரு புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 12ஆம் இடமாகிய அயன சயன போகஸ்தானமாகிய மோட்சஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால இந்த கேது பகவான் ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். எந்த விஷயத்துலையும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு ஞானத்தை கொடுத்துட்டே இருப்பார். ஏய் இப்படி போகாத, இப்படி செய், இப்படி செய் அப்படின்னு. அதனாலேயே ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு சினிமா தேட்டருக்கு போனாராம். போயிட்டு சினிமா உள்ளே போகிற டிக்கெட்டை வாங்கிட்டு, அப்போ யாரோ சொல்கிறாங்க உள்ளே போகாத, உள்ளே போகாத, உள்ளே போகாதன்னு. உடனே அவர் என்ன பண்ணுறார், வெளியில் வந்துடுறார். வெளியில் வந்தோடனே அந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்துடுது. ஐயோ என்னடா அது அப்படின்ட்டு பயந்துட்டு போகிறார். சரி, ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு ஏதாவது வடை அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு வடையும் காஃபியும் ஆர்டர் பண்ணி உட்கார்றாரு. சாப்பிடாத சாப்பிடாதன்னு யாரோ சொல்கிறாங்க. என்னடா அது சாப்பிடாத சாப்பிடாத அப்படின்னு சொன்னோன்னே இவர் சொல்கிறாரு, சரி ஏதோ சம்திங் அப்படி வேண்டாம் அப்படின்ட்டு வெளியில் வந்துடுறார். பார்த்தா அங்கே அதே வடை காஃபி சாப்பிட்டவங்க ஒரு 4 பேர் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட். ஸோ நமக்கு யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஓரமாக வந்து யோசிக்கிறார். என்ன இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் நல்லதாகவே நடந்துட்டுருக்கே, ஒரு பிரச்சனை வரும்போது டக்குன்னு யாரோ வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு. அப்போ மனசாட்சி சொல்லுது, டேய் நான் தாண்டா வந்து உனக்கு எல்லாமே சொல்லி சொல்லி உன்னை நான் காப்பாற்றி விட்டேன் அப்படிங்கிறார். அப்படிங்கிறது அந்த மனசாட்சி சொன்னோடனே இவன் கேட்குறான், ஏண்டா முட்டாள், இதை வந்து நான் கல்யாணம் பண்ணி தாலி கட்ட போகும்போது சொல்லப்படாதா, சொல்லியிருந்தேன்னா நான் தாலி கட்டியிருக்க மாட்டேன்ல, கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன்ல அப்படின்னு. இது ஒரு ஜோக் அப்படின்னாலும் இதை வந்து இதில் ஒரு ஜோக்கிலையும் நம்ம வந்து நல்லதை பார்க்கணும். என்னென்னா நம்ம மனசாட்சி தான் நமக்கு வந்து எல்லா விதத்திலும் உறுதுணை புரியும். அதனால இந்த செவ்வாய் பகவான் இப்போ பகைருண ரோகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட நல்லதை உங்களுக்கு கொடுப்பார். அதே சமயம் நான் சொன்ன மாதிரி அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் ஒரு ஞானத்தை கொடுப்பார். அதான் மனசாட்சி ஞானத்தை கொடுப்பார். அதனால் இந்த ஞானத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு இதையும் நீங்கள் யூஸ் பண்ணினீங்கனாலே கண்டிப்பாக இந்த 39 நாட்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக, அதுவும் மீனராசியில் இருக்கும் செவ்வாய் பகவான் சூரிய பகவான் ப்ளஸ் ராகு பகவான் இணைந்து அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.